சூரியன் ஹீலியம் மற்றும் ஹைட்ரோஜன் அணுக்களால் ஆன ஒரு கோள வடிவ உருண்டை. சூரியன் தான் நம் பூமிக்கும் மற்ற கோள்களுக்கும் நட்சத்திரமாக விளங்குகிறது. சூரியனின் வயது 4.6 பில்லியன் ஆண்டுகளாம். சூரிய ஒளி நமது பூமியை வந்து அடைய 8.3 நிமிடங்கள் ஆகுமாம். சூரியன்தான் நமது பூமிக்கு மிக அருகில் உள்ள மிகப்பெரிய நட்சத்திரம். சூரியனானது பூமியை விட மிகவும் பெரியது. எந்த அளவுக்கு பெரியதென்றால் கிட்டத்தட்ட நம் பூமியை போன்று 1,30,000 பூமிகளை சூரியனுக்குள் வைக்கலாம். அந்த அளவுக்கு பெரியதாம். நமது சூரியனை ஒரு மஞ்சள் நிற நட்சத்திரம் என்றும் சொல்லலாம். இதனுடைய வெப்பநிலையானது கிட்டத்தட்ட 5000 டிகிரி செல்சியஸ் முதல் 5700 டிகிரி செல்சியஸ் வரை இருக்குமாம். சூரியனின் ஈர்ப்பு சக்தி பூமியை விட 28 மடங்கு அதிகமாம். நமது சூரியனானது ஒவ்வொரு 11 வருடத்திற்கும் தன்னுடைய காந்த துருவங்களை மாற்றிக்கொள்ளுமாம். அதாவது வட துருவமானது தென் துருவமாகவும் தென் துருவமானது வட துருவமாகவும் மாறுமாம். அந்த நேரத்தில் சூரிய புயல் ஏற்படுவதாக விஞ்ஞானிகள் குறிப்பிட்டுள்ளனர். நாம் இப்பொழுது பயன்படுத்தும் கேலண்டர் சூரியனை சுற்றியுள்ள பூமியின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது. சூரியனானது ஒரு நொடிக்கு கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் தூரத்தை விண்வெளியில் கடந்து வருகிறதாம். நம்முடைய சூரிய குடும்பத்தில் 8 கோள்கள் உள்ளன. இவை அனைத்தும் சூரியனை மையமாக கொண்டு சுழல்கின்றன. உலகில் வாழக்கூடிய விலங்குகளில் இரண்டாவது பெரிய தரைவாழ் விலங்கு என்ற பெருமைக்குரியது நீர் யானைதான். நீர் யானைகள் கூட்டமாக வாழக்கூடிய தாவர உண்ணிகள் ஆகும். ஆப்பிரிக்காவில் வாழக்கூடிய மிகவும் பலமான மற்றும் ஆபத்தான விலங்குகளில் நீர் யானைகளும் ஒன்றாம். இவை நீர்க்குதிரை என்றும் அழைக்கப்படுகிறது. நீர் யானையின் உடல் எடை சுமார் 1500 கிலோ முதல் 3200 கிலோ வரையும், நீளம் 3.5 மீட்டர் வரை இருக்குமாம். ஆண் நீர் யானையை விட பெண் நீர் யானைக்கு உடல் எடை குறைவாக இருக்குமாம். நீர் யானையின் வாழ்நாள் சராசரியாக 40 முதல் 50 ஆண்டுகளாம். நீர் யானைகள் ஒரு மணி நேரத்தில் 20 கிலோமீட்டர் வேகத்தில் நடக்கவும் மற்றும் 30 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடவும் முடியுமாம்.
ஆச்சரியமான உண்மை என்னவென்றால் நீர் யானைக்கு நீச்சல் தெரியாதாம். அவை நீருக்குள் நின்று கொண்டுதான் இருக்குமே தவிர நீந்தாதாம். நீர் யானைகள் நீருக்கடியில் அதிக நேரம் இருப்பதற்கான காரணம் அதன் உடலை மிதமாக வைத்துக் கொள்வதற்காகத்தான். நீருக்கடியில்தான் இவை பாதுகாப்பாக உணர்கின்றனவாம். நீர் யானைகள் ஒரு நாளில் 16 முதல் 20 மணி நேரம் வரை ஓய்வு எடுக்குமாம். இவை பகல் முழுவதும் நீரில் இருந்தாலும் இரவில் அவைகளுக்கு பிடித்த புல்வெளியில்தான் உறங்குகின்றனவாம். நீர் யானைகள் அதன் உடல் எடையில் 1 முதல் 1.5% வரையிலான உணவுகளை தான் உண்கின்றனவாம். நீர் யானைகள் மிகவும் அமைதியான தன்மையுடையது. தானாக சென்று யாரையும் தாக்காது. ஆனால் அவை வாழும் இடத்தினுள் யாராவது அத்துமீறி நுழைந்தால் அவை தாக்குமாம். மேலும் அவை வாழக்கூடிய இடத்தின் எல்லை பகுதியை பாதுகாத்துக் கொள்வது ஆண் நீர் யானையின் வேலையாகும். நீர் யானைகள் கூட்டம் கூட்டமாக வாழக்கூடியவை. இந்த கூட்டத்தில் 40 நீர் யானைகள் வரை இருக்குமாம். நீர் யானைகள் அதனுடைய கூர்மையான பற்களை கொண்டு சாதாரண ஒரு படகை உடைத்து நொறுக்க முடியுமாம். அந்த அளவிற்கு வலிமையான பற்களை அவை கொண்டுள்ளனவாம். சஹாரா போன்ற ஆப்பிரிக்கா இடங்களில் வாழும் நீர் யானைகள் சூரியனின் புறஊதா கதிர்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தங்கள் உடலிலேயே சிவப்பான எண்ணெய் பசை போன்ற திரவத்தை உற்பத்தி செய்கின்றனவாம். மேலும் அரசாங்கத்தால் பாதுகாக்கப்படும் உயிரினமாகவும் உள்ளதாம்.
8 கைகள் மற்றும் நிறத்தை மாற்றும் சக்தி கொண்ட ஒரு அதிபுத்திசாலி கடல் உயிரினமான ஆக்டோபஸை சந்தியுங்கள். புதிர்களை தீர்ப்பது முதல் கண்களுக்குத் தெரியாமல் மறையும் வித்தியாசமான திறனும் கொண்ட இந்த அற்புதமான விலங்கு ஆச்சரியங்களால் நிறைந்துள்ளது. வாருங்கள், ஆக்டோபஸை பற்றி ஆராய்வோம். 1. 3 இதயங்கள். ஆக்டோபஸுகளுக்கு 3 இதயங்கள் உள்ளன. 2 ஆக்சிஜனுக்கான செவுள்களுக்கு இரத்தத்தை செலுத்துகின்றன. மற்ற ஒன்று அதை உடலின் மற்ற பகுதிகளுக்கு செலுத்துகிறது. அவை நீந்தும் போது உடலுக்கு இரத்தத்தை செலுத்தும் இதயம் நின்றுவிடுகிறது. அதனால்தான் ஆக்டோபஸ்கள் நீந்துவதற்கு பதிலாக ஊர்ந்து செல்வதை விரும்புகின்றன. இது குறைவான சோர்வாக இருக்கிறது. 2. நம்ப முடியாத நுண்ணறிவு. ஆக்டோபஸ்கள் மிகவும் புத்திசாலித்தனமான முதுகெலும்பில்லாத உயிரினங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றன. அவை சிக்கலான புதிர்களை தீர்க்கலாம், கருவிகளை பயன்படுத்தலாம் மற்றும் அடைப்புகளிலிருந்து கூட தப்பிக்க முடியும். சில உணவுகளை உள்ளே கொண்டுவர ஜாடிகளை திறப்பது கவனிக்கப்பட்டுள்ளது. 3. உருமறைப்பு நிபுணர்கள். ஆக்டோபஸ்கள் தங்கள் தோலின் நிறத்தையும் அமைப்பையும் தங்கள் சுற்றுப்புறங்களில் கலக்க மாற்ற முடியும்.
இந்த உருமறைப்பு திறன் அவை வேட்டையாடுபவர்களிடமிருந்து மறைந்து இரையை பிடிக்க உதவுகிறது. இதைச் செய்ய அவை குரோமடோஃபோர்கள் எனப்படும் சிறப்பு செல்களை பயன்படுத்துகின்றன. 4. 8 கைகள் கூடாரங்கள் அல்ல. ஆக்டோபஸ்களுக்கு 8 கைகள் உள்ளன, கூடாரங்கள் அல்ல. ஒவ்வொரு கையும் பொருட்களை சுயாதீனமாக பிடிக்கவும் சுவைக்கவும் உணரவும் கூடிய உறிஞ்சிகளால் வரிசையாக உள்ளன. இது அவற்றின் சூழலில் உள்ள பொருட்களை கையாள்வதில் மிகவும் திறமையானவை. 5. அவை கை கால்களை மீண்டும் வளர்க்க முடியும். ஒரு ஆக்டோபஸ் ஒரு கையை இழந்தால் அது காலப்போக்கில் ஒரு புதிய கையை வளர்க்க முடியும். இந்த மீளுருவாக்கம் திறன் அவை கடல் உயிரினமாக உயிர்வாழ உதவுகிறது. வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்கும் போது அவை காயமடையக்கூடும். 6. எலும்புகள் இல்லை. ஆக்டோபஸ்களுக்கு எலும்புகள் இல்லை. இதன் மூலம் அவற்றை நம்ப முடியாத அளவிற்கு சிறிய இடைவெளிகளுக்குள் நுழைய முடிகிறது. அவற்றின் அலகு உள்ளே நுழையும் வரை அவற்றின் மென்மையான உடலின் மற்ற பகுதிகளும் நழுவக்கூடும். 7. குறுகிய ஆயுட்காலம். பெரும்பாலான ஆக்டோபஸ்கள் மிகக் குறுகிய ஆயுட்காலம் கொண்டவை. சில இனங்கள் சுமார் 1 முதல் 2 ஆண்டுகள் மட்டுமே வாழ்கின்றன. அவற்றின் குறுகிய ஆயுட்காலம் இருந்தபோதிலும் அவை விரைவாக வளர்ந்து விரைவாக முதிர்ச்சியடைகின்றன. 8. தற்காப்புக்கான மை. ஆபத்தான போது ஆக்டோபஸ்கள் ஒரு புகைத்திரையை உருவாக்க மை மேகத்தை வெளியேற்றும். மை அவற்றின் தாக்குபவர்களை குழப்பும் அதே வேளையில் வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்க இது அனுமதிக்கிறது. மையில் ஒரு நச்சு கலவையும் உள்ளது, இது வேட்டையாடுபவர்களை தற்காலிகமாக குருடாக்கும். 9. தனித்துவமான இரத்தம். ஒரு ஆக்டோபஸின் இரத்தம் சிவப்பு அல்ல, நீலம். ஏனெனில் அவற்றின் இரத்தத்தில் செம்பு சார்ந்த ஈமோசயனின் உள்ளது. இது ஆழமான கடலின் குளிர்ந்த குறைந்த ஆக்சிஜன் சூழலில் அவை உயிர் வாழ உதவுகிறது. 10. அவற்றுக்கு கொக்குகள் உள்ளன. அவற்றின் கைகளின் மையத்தில் ஆக்டோபஸ்கள் ஒரு பறவையின் கொக்கைப் போல கெரட்டினால் ஆன கூர்மையான கொக்கைக் கொண்டுள்ளன. அவை நண்டுகள் அல்லது மட்டி மீன்களைப் போல இரையை கடித்து கிழிக்க இதை பயன்படுத்துகின்றன.
நரிகள் மிகவும் தந்திரமான மற்றும் புத்திசாலியான உயிரினம். நரிகள் மற்ற உயிரினங்களை காட்டிலும் ஒவ்வொரு தலைமுறையிலும் தம்மை மேம்படுத்திக் கொள்கிறதாம். நரிகளின் எடையானது 3.5 கிலோ முதல் 7 கிலோ வரை இருக்குமாம். நரிகளின் வாழ்நாள் 1 முதல் 3 ஆண்டுகளாம். சில சமயங்களில் இருப்பிடத்தை பொறுத்து 10 ஆண்டுகள் வரையும் வாழுமாம். நரிகள் அனைத்து பகுதிகளிலும் வாழும் தன்மை கொண்டது. காடுகள், விவசாய நிலங்கள், குகைகள், இன்னும் சொல்ல போனால் மனிதர்கள் வாழும் பகுதியிலும் ஒதுக்குப்புறமாக வாழுமாம்.
நரிகள் கொறித்து உண்ணும் உயிரினமாம். அவை எலிகள், முயல்கள் போன்ற சிறிய வகை பாலூட்டி இனங்களை வேட்டையாடி உண்பது அவைகளுக்கு மிகவும் பிடிக்குமாம். மேலும் இவை பழங்கள், சிறு வண்டுகள் போன்றவற்றையும் உண்ணும். சூழலுக்கு ஏற்றாற்போல் நரிகள் தம்மை மாற்றிக்கொள்ளும் குணாதிசயம் கொண்டதாம். நரிகளின் ரோமங்கள் சிகப்பு அல்லது சாம்பல் நிறத்தில் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். மேலும் அவற்றின் வால் பகுதியானது ரோமங்கள் அதிகமாக காணப்படுமாம். இதன் மூலம் இடத்துக்கு ஏற்றாற்போல் மறைந்து கொள்ளவும் குளிர்ச்சியான நேரங்களில் தம்மை சூடாக்கிக் கொள்ள முடியுமாம். மேலும் அவை வேட்டையாடும் சமயங்களில் தங்களின் வாலை தூக்கி காட்டி தன்னுடன் இருக்கும் மற்ற நரிகளுக்கு தகவல்களை கொடுக்குமாம். இதுவும் நரிகளின் தந்திரத்தில் ஒன்று. நரிகளின் பார்வைத்திறன் மிகவும் கூர்மையானது. இரவு நேரங்களில் குறைந்த வெளிச்சத்தில் கூட அவைகளால் நன்றாக வேட்டையாடவும் மற்ற வேட்டை விலங்குகளிடமிருந்து பதுங்கி பாதுகாத்துக் கொள்ளவும் முடியுமாம். நரிகள் பலவிதமான ஒலி எழுப்பும் தன்மை கொண்டவை. இந்த ஒலியானது மற்ற நரிகளுக்கு தகவல்களை அனுப்பவும் எச்சரிக்கை செய்யவும் மகிழ்ச்சியான தருணங்களிலும் பயன்படுத்துமாம். நரிகள் எப்போதும் தங்களுடைய எல்லைகளை ஏற்படுத்தி கொள்ளாதாம். ஏனென்றால் மனிதர்களின் சூழலுக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ளும் குணம் அவற்றுக்கு உண்டாம். வரலாறு முழுவதும் குழந்தைகளுக்கான கதைகளிலும் புத்திசாலித்துவத்திலும் நரிகள் நிறைந்து காணப்படுகின்றது. மேலும் எலி போன்ற சிறிய பாலூட்டி இனங்களை கட்டுப்படுத்துவதிலும் இதன் பங்கு நிறைய இருக்கிறதாம். உலகில் 7க்கும் அதிகமான சிங்கத்தின் இனங்கள் காணப்படுகின்றனவாம். சிங்கங்கள் பூனை குடும்பத்தை சேர்ந்தவை. அவை உருவத்தில் புலிக்கு அடுத்தபடியான இடத்தில் உள்ளதாம். உலகில் உள்ள சிங்கங்களின் எண்ணிக்கையில் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா வகை சிங்கங்கள் தான் அதிகளவில் இருக்கின்றனவாம். சிங்கத்தின் சராசரி ஆயுட்காலம் 20-25 ஆண்டுகளாம். பொதுவாக சிங்கங்கள் வேகமாக ஓடும் திறமை கொண்டதாம். அவற்றின் வேகம் சராசரியாக 70 மைல் வரை இருக்குமாம். சிங்கங்கள் குழுக்களாகவே வாழ்கின்றனவாம். ஒவ்வொரு குழுவிலும் ஆண் சிங்கங்களும் பெண் சிங்கங்களும் மற்றும் குட்டி சிங்கங்களும் இருக்குமாம். சிங்கத்தின் கர்ஜனை காட்டு விலங்குகளை மிரள வைக்குமாம். அந்த சத்தம் கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் வரை கேட்குமாம். சிங்கங்களில் வெள்ளை நிற சிங்கங்களும் உண்டாம். ஆனால் இவை தனிப்பட்ட வகையை சேர்ந்ததில்லையாம். மரபணு குறைவு காரணமாக இவ்வகையான சிங்கங்கள் காணப்படுகின்றனவாம். சிங்கங்கள் காட்டு விலங்குகளை வேட்டையாடி உண்ணுமாம். ஆண் சிங்கங்கள் நாளொன்றுக்கு 7 கிலோகிராம் இறைச்சி உணவும் பெண் சிங்கங்கள் 5 கிலோகிராம் இறைச்சி உணவும் சராசரியாக உட்கொள்ளுமாம்.
பொதுவாக சிங்கங்களில் பெண் சிங்கங்கள் தான் வேட்டையாடுமாம். ஆண் சிங்கங்கள் அரிதாகவே வேட்டையாடும் தன்மை கொண்டதாம். சிங்கங்கள் சிறந்த பார்வை திறன் கொண்டவையாக இருக்கின்றன. சிங்கங்களின் பார்வை திறன் மனிதர்களின் பார்வை திறனை விட 6 மடங்கு அதிகமாம். ஒரு ஆண் சிங்கத்தின் எடை 150 முதல் 250 கிலோகிராம் வரையும், பெண் சிங்கங்கள் 130 முதல் 200 கிலோகிராம் வரையும், குட்டி சிங்கத்தின் எடை 1.5 கிலோகிராம் இருக்குமாம். மேலும் பெண் சிங்கங்கள் தனது குட்டிகளுக்கு மட்டுமல்லாமல் தன் குடும்பத்தை இழந்து தவிக்கும் வேறு குட்டிகளுக்கும் பாலூட்டி அதனை பாதுகாக்கும் குணம் கொண்டவையாம். மனிதர்களின் தேவைக்காக சிங்கங்கள் வேட்டையாடப்படுவதால் அவற்றின் இனம் அழிந்து கொண்டு இருக்கிறதாம். உணவு சங்கிலியில் சிங்கங்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் அழிந்து வரும் இனங்களில் சிங்கமும் இருப்பதால் சிங்கங்களையும் அவற்றின் வாழ்விடங்களையும் பாதுகாப்பது மனிதர்களாகிய நமது கடமைதானே. பூனைகள் பாலூட்டி இனத்தை சேர்ந்த அனைத்துண்ணி விலங்கு ஆகும். பூனைகள் மனிதர்களால் வீடுகளில் செல்ல பிராணியாக வளர்க்கப்படுகின்றன. பூனைகள் 10,000 ஆண்டுகளாகவே மனிதனால் பழக்கப்படுவதாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பூனைகளில் 140க்கும் அதிகமான வகைகள் இருக்கின்றனவாம். அவற்றில் காட்டில் வாழ்பவை எனவும் வீட்டில் செல்ல பிராணியாக வளர்ப்பவை என இரு வேறு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளனவாம். பூனைகள் பொதுவாக 2.5 கிலோ முதல் 7 கிலோகிராம் எடை கொண்டவையாக இருக்கின்றன. மேலும் பூனையின் சராசரி ஆயுட்காலம் 7 முதல் 15 ஆண்டுகளாம். பூனைகள் வருடத்திற்கு 4 முதல் 8 குட்டிகளை பெற்றெடுக்குமாம். சிங்கம், புலி, சிறுத்தை ஆகிய மிருகங்கள் அனைத்தும் பூனை இனத்தை சார்ந்தவையாம். பொதுவாக பூனைகள் 12 16 மணி நேரம் உறங்குமாம். பூனைகள் இயல்பாக நன்கு வேட்டையாடும் தன்மை கொண்டவை. மேலும் சிறந்த பார்வை திறனையும் நுட்பமான கேட்கும் திறனையும் கொண்டுள்ளனவாம். இவை எலிகள் போன்ற சிறிய வகை உயிரினங்களை வேட்டையாடுவதில் கைதேர்ந்தவையாம். மேலும் எலிகள் வீட்டில் பெருகாமல் பார்த்து கொள்ளுமாம். பூனைகள் எவ்வளவு உயரத்திலிருந்து குதித்தாலும் அதற்கு பாதிப்படையாத வண்ணம் அதன் உடலமைப்பை கொண்டதாம். பூனைகள் அதிகம் விளையாடும் திறன் பெற்றவை. மேலும் மனிதர்களிடம் நன்கு பழகக்கூடியவை. பூனைகள் தம்மை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுமாம். அத்துடன் பூனைகள் தங்களுடைய எச்சங்களை மண்ணில் புதைத்து வைத்து விடுமாம். மேலும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுமாம். பூனைகள் விவசாயிகளின் நண்பனாகவும் உள்ளனவாம். வயல்களை அழிக்கும் எலிகளை அவை வேட்டையாடி உணவு தானியங்களை பாதுகாக்கின்றதாம்.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.